வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களுக்கு உண்டான பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒரு இறுதிக்கட்ட நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து ராசி என்பர்களுக்கும் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத பலன்கள் நமக்கு எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் மாற்றங்கள், ஏன்னா எல்லா கிரகங்களுமே வருட கிரகங்களாகட்டும் மாத கிரகங்களாகட்டும் ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கு. ஏன்னா அக்டோபர் மாதம் அந்த குருவாகப்பட்டவர் உச்ச நிலை அடைகிறார், அதிசாரம் பெற்று உச்சத்தன்மையை அடைகிறார். சூரியனும் சுக்கிரனும் நீச்ச நிலையை அடைகின்றனர். சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் மாதம் பெறுகிறார். செவ்வாய் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வருகிறார். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வருகிறார். இப்படி பல்வேறு மாற்றங்களை இந்த கிரகங்கள் இந்த மூன்று மாதத்துல மிகவும் ஒரு துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இப்போ நம்ம இந்த மாதத்துல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்றதை பார்க்க போறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்பர்கள் சிம்ம ராசி என்பர்கள். ஒரு நெருப்பு ராசி. எப்போதுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த முகமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாதான் இருக்கும். இவங்களை பார்க்கும்போதே மற்றவர்களுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். மரியாதைன்றது வேற, அடுத்து அந்த பயம் கலந்த மரியாதை அப்படின்றது வேற. அவங்களுக்காகவே அவங்களுடைய முகத்துக்காகவே ஒரு பயந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு தத்துவமே பார்த்தீங்கன்னா நெருப்பு அப்படின்றதுனால ஒரு கோபங்கள் அதிகமா இருக்கும். அந்த கோபத்தினால கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குணமும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த ராசிக்கு அதிபதி சூரியன், அதே நெருப்பு ராசி. நம்ம அடுத்து அந்த ராசிக்கு அதிபதியும் சூரியன் அப்படின்றதுனால இவர்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய பாசம் அப்படின்றது மிக நெருங்கிய அளவுல இருக்கும். சிம்மராசி என்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எங்க இருந்தாலும் அந்த தந்தை பார்த்தீங்கன்னா இவர்களினுடைய நினைப்பாகவே இருப்பாங்க. எப்போதுமே அந்த தந்தையாகப்பட்டவர் இந்த ராசி என்பர்களை நினைச்சிட்டு அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் நம்மளால முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு அந்த தந்தை இவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் அந்த தந்தையினுடைய முழு சொத்துமே போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா magam, pooram, அடுத்து uthiram, இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல குரு உச்ச நிலை அடைகிறார். அதிசாரம் பெற்று அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் இடத்துல உச்ச நிலை அடைகிறார். உங்களுடைய ராசியிலேயே ஆஸ் யூஷுவல் கேது இருக்கிறார். அவர் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய ராசியில தான் இருக்க போறார். அதனால அதிகப்படியான மனக்குழப்பங்கள், ஒரு உத்வேகமான சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். குழப்பம் அடைந்த குட்டையில தான் நம்ம ஒரு தீர்வை காண முடியும் அப்படின்ற மாதிரியான தான் உங்களுடைய குழம்பிய சிந்தனைக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். கவலையப்படாதீங்க. நிறைய சிம்மராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே எங்களால கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்துல இருக்கும், அந்த ஏமாற்றத்திலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்ற மாதிரியான அந்த இளம் வயதினர்ல இருந்து வயது முதிர்ந்தோர் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு இரண்டாவது கட்ட அஷ்டம சனி தானே நடக்குது, எங்களை ஏன் இவ்வளோ பாடாப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. எத்தனை வாட்டி சனி அந்த எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் அவருடைய வேலையை அவர் செஞ்சுதான் ஆகணும். நம்ம எத்தனை வயது ஆனாலும் நமக்குன்னு சில கடமைகள் இருக்கிற மாதிரி அந்த கிரகங்களுக்கும் சில தன்மைகள் இருக்கு. அந்த தன்மைகளை அந்த கிரகங்கள் எப்போதுமே இழக்கவே இழக்காது. அது எத்தனை சுத்தாக இருந்தாலும் சரி, ஆயிரம் சுத்தாக, ஆறு சுத்தாக, எத்தனை சுத்தாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் தன்னுடைய தன்மைகளை செய்துதான் ஆக வேண்டும். நம்மளுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் செயல்படுவார். இப்போ உங்களுக்கு இரண்டாவது சுற்று வந்திருக்கு, மூன்றாவது சுற்று வந்திருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் தன்னுடைய பாதிப்புகளை கொடுப்பாரே தவிர பாதிப்புகளையே கொடுக்காம இருக்கிறதுக்கு அவர் ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு ஞானி கிடையாது. அந்த அளவுக்கு ஈஸ்வர பட்டம் பெற்ற அந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே நல்லதை தான் செய்வார். அது நம்ம அஷ்டம சனின்னு எதிர்மறையாக சொல்லும் போது நமக்கு எதிர்மறையாக தோணுது. அதே இடத்துல அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல தான் உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நீங்க முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு இந்த கடைசி மூன்று மாதம் பாத்தீங்கன்னா சிம்ம ராசி என்பர்களுக்கு ரொம்ப சவால்கள் நிறைந்த மாதங்களாக தான் ஒவ்வொரு மாதங்களும் இருக்கும். அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் இடத்துல குரு உச்சம் அடைகிறதுனால ஏதாவது ஒரு பண இழப்புகள், ஒரு இன்வெஸ்ட்மெண்டா நீங்க போட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில மிகவும் ரொம்ப கவனத்தோட செயல்பட வேண்டிய ஒரு அவசிய சூழ்நிலையில இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருக்கிறீங்க. எந்த இடத்துலையும் உங்களுடைய மரியாதை, உங்களுடைய தன்மானம் விட்டு போகாத அளவுக்கு சில விஷயங்களை செஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு சில சேமிப்புகள் வச்சுட்டீங்க அப்படின்னா தான் அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி நீங்க நகர்ந்த முடியும். என்னால நிறைய பேர் வாழட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க தான தர்மங்களை கொடுக்கறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வரக்கூடிய மூன்று மாத காலகட்டத்திலையும் ரொம்ப சவால்கள் நிறைந்த மாதங்களாக தான் இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சம் உங்களுக்கு பெண்களால அதிகப்படியான ஒரு தொந்தரவுகள் அதிகப்படியாக இருக்கும். குடும்ப உறவுகளை பார்த்தீங்கன்னா உங்களை போட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத செயல்களை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பத்தை உங்களுடைய குடும்பத்துல கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால பெண்களிடம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர்கள்கிட்ட நீங்க பணத்தை கொடுக்கறதுனால பெரிய அளவுக்கு ஏமாற்றம் அப்படின்றது இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்துல இருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால அவங்க கிட்ட இருந்து சில வாக்குவாதங்கள் அந்த நவம்பர் டிசம்பர் மாதம் இருக்கு. அதனால இந்த மாதங்கள்லாம் நீங்க உறவுகளை பாக்குறதுல தவிர்க்கணும். தவிர்த்துட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வந்துடும். நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல வர்றதுனால இந்த காலகட்டம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை உங்களுடைய ஒரு மனைகள்ல போடுறதோ இல்ல வெறும் நிலத்துல போடுறதோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்க எப்பப்பெல்லாம் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த மூன்று மாத காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த தெய்வத்தினாலும் வழங்கு, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு நாலு தீபம் ஏத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த நாலு தீபம் ஏத்தி அந்த இடத்துல அது தீபம் ஆஹ் அதுவே கரையிற வரைக்கும் நீங்க அந்த இடத்துல இருங்க, அந்த கோயில்ல இருங்க. இருந்து நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது நீங்க ஒன்னும் பிரார்த்தனையே பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் சும்மாவாவது உக்காந்துருங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதுதான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு முழுமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி முழுமையாக வர்றதுனால வேலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையை விடக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் இருக்கு. விட்டாலும் பரவாயில்ல, அடுத்து ஒரு ஒரு இரண்டு மாதத்துல கண்டிப்பாக கிடைச்சிடும் உங்களுக்கு. அதனால வேலை இழப்புகள் வந்துருமோ அப்படின்னு பதட்டப்பட்டு உங்களுடைய உடல் நலன்ல சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அப்படி ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அது நீண்டகால வியாதியாக மாறுவதற்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதனால சிம்மராசி என்பவர்கள் இந்த மூன்று மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய சின்ன ஒரு விஷயம் அப்படின்னா வேலையில கவனமாக இருக்கணும், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில கவனமாக இருக்கணும், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முழுமையாக கவனமாக இருக்கணும். இதெல்லாமே செஞ்சிட்டீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் வெளியூர் வெளிநாட்டுலலாம் இருப்பீங்க, அங்க உங்களுக்கு சில மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்துல தீர்வுக்கு வருமா வராதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.